சிவாஜி கணேசனுடைய பேரன் தான் சிவகுமார். இவர் சிங்கக்குட்டி அப்படிங்கிற படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அந்த படத்தை தயாரித்தது பிரபல நடிகை ஸ்ரீபிரியா தான். ஸ்ரீபிரியாவினுடைய சொந்த அக்காவோட மகன் தான் இந்த சிவகுமார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இவரை ஜூனியர் சிவாஜி அப்படின்னு தான் ஸ்ரீபிரியா அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஜூனியர் சிவாஜி என்று சொன்னதும் அனைவருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதன் பிறகுதான் தெரிந்தது சிவாஜியினுடைய மூத்த மகன் ராம்குமாரின் காதலிக்கு பிறந்த மகன் தான் இந்த சிவகுமார் என்று. திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணை காதலித்து குழந்தை மட்டும் பெத்தெடுத்திருக்காரு ராம்குமார். இதை சிவகுமார் எந்த ஒரு இடத்திலுமே வெளிப்படையா சொன்னதில்லை. ராம்குமார் மீனாட்சிக்கு சிவகுமார் மற்றும் விஷ்ணு என்ற இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். மீனாவை விட்டு ராம்குமார் பிரிந்ததில் இருந்து அவரின் இரு பிள்ளைகளுக்கும் ஆதரவாக இருந்தது ஸ்ரீபிரியாவின் குடும்பம்தான். ராம்குமாருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மனைவியும் இருக்காங்க. அது போக ஸ்ரீபிரியாவின் அக்காவுடன் பழக்கம் ஏற்பட்டு அதன் மூலம் குழந்தையும் பிறந்திருக்கு. ஆனா இருவருமே அதற்கு பிறகு சேர்ந்து வாழவே இல்லையா. அதற்குள் என்ன பிரச்சனை நடந்தது என இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. ராம்குமார் கண்ணம்மா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்க மூலம் ராம்குமாருக்கு துஷ்யந்த், தர்ஷன், ரிஷி அப்படிங்கிற மூன்று மகன்கள் இருக்காங்களாம். இப்பொழுது சிவகுமார் ஸ்ரீபிரியாவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்துட்டு வராராம். சிவகுமார் சுஜாவரணி என்ற நடிகையை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. இவங்க ராம்குமாரின் மகன் அப்படின்னும் போது சிவகுமார் என்கிற சிவாஜி தேவ் ராம்குமாரின் மகன் அப்படின்னும் போது சிவாஜியின் சொத்தில் இவருக்கு பங்கு இருக்கிறதா என்று பார்த்தால் கண்டிப்பாக இல்லையா. ஏனென்றால் சிவகுமாருக்கு என எந்த ஒரு அடையாளமும் இல்லை, அங்கீகாரமும் இல்லை. முறையாக திருமணம் செய்து இவர் பிறந்திருந்தால் சிவாஜியினுடைய சொத்துல பங்கு கிடைச்சிருக்கும். ஆனா அப்படி இல்லாத பட்சத்துல இவருக்கு சிவாஜி வீட்டிலிருந்து எந்த ஒரு சொத்தும் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே சிவகுமார் இப்போது கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்காராம். ஒருவேளை ஸ்ரீபிரியாவினுடைய முயற்சினால சிவாஜி வீட்டிலிருந்து ஏதாவது சொத்து வாங்க முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.